அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். 12 ராசிகள்ல விருச்சிக ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவர்களின் குணமும் கொஞ்சம் வித்தியாசமானதாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவானுங்க. விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விருச்சிக ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. அதே நேரத்துல நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், மிதுனம், சிம்மம் இவங்க எல்லாரும் பகை ராசியா இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. நெருங்கிய உறவுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்துக்காக வாழக்கூடியவர்கள். பலருடைய கருத்துக்களை கேட்டு குழப்பமடைய வேண்டாங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுங்க. 1000 பேர் எதிர்த்தாலும் கடவுள் உங்களுக்கு நண்பனாக இருக்கிறாருங்க. எதிர்மறையாக பேசாதீங்க. நடக்காது, முடியாது என்று சொல்வதை தவிர்க்கவும். நல்லதை பேசுங்க, நல்லதை பாருங்க, நல்ல நபர்களுடன் பழகுங்க. தேவையற்ற நபர்களின் தொடர்பை துண்டித்து விட்டு உங்களுக்காக நேரத்தை செலவிடுங்க. இணையத்துல எதிர்மறையான விஷயங்களை பார்ப்பதை தவிர்க்கவும். நல்ல அதிர்வலைகளை உருவாக்குவதன் மூலம் வாழ்க்கையில நீங்க முன்னேறலாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. கூட வேலை செய்யறவங்களே எதிரியாக பேசும் சூழ்நிலை உருவாகலாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க மனதில் பட்டதை வெளிப்படையா பேசுறதுனால கோபம் அதிகமா வர வாய்ப்பு இருக்குதுங்க. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வார்த்தைகள்ல சில நேரங்கள்ல மன சங்கடங்கள் ஏற்படுத்தலாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை தான் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உருவாக்குங்க. மூன்றாம் நபர்கள் தலையிடாம பிரச்சனைகளை சுமூகமா பேசி தீர்க்கணுங்க. சூரிய பகவான் 10ஆம் இடத்துல ஆட்சியாக இருப்பதால் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகம் உள்ளதுங்க.
மூத்த உடன்பிறப்புகளால் இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுதுங்க. திடீர் வெளியூர் பயணங்கள் உண்டாக போகுதுங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. பிரபஞ்ச ரீதியாக நீங்கள் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகி இருக்கிறீங்களோ என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துல வக்கரமா இருக்கிறதுனால சொந்த பந்தங்களிடையே பிரிவுகள் ஏற்படலாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களை பற்றி மற்றவர்கள் பின்னாடி பேச வாய்ப்பு இருக்குதுங்க. இது மனதளவுல கோபத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துங்க. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் படிப்புல ஆர்வத்தை இழந்து பொழுதுபோக்குல அதிக நேரம் செலவிடக்கூடுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா குழந்தைங்களை பார்த்துக்கோணுங்க. பெற்றோர்கள் படிப்பின் முக்கியத்துவத்தை குழந்தைங்களுக்கு சொல்லித் தரணுங்க. படிப்பை யாராலும் திருட முடியாது என்பதை மனதில் கொள்ளணுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாட்டை திருப்திகரமா செய்ய வேண்டுங்க. பலர் குலதெய்வ கோயிலுக்கு செல்வதை தவிர்க்கிறாங்க. கோபமும் சந்தேகங்களும் அதிகரிக்குங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தா கெட்டது விலகி நல்லது நடக்குங்க. செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டுல இருக்கிறதுனால எதிரிகளால் தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு காலத்துல நல்லது நினைத்தவர்களே எதிரியாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில ஹீரோவா அல்லது வில்லனா என்பதை அவர்களே தீர்மானிக்க வேண்டுங்க. அவர்கள் செய்யும் செயல்களால் சிலருக்கு ஹீரோவாகவும் சிலருக்கு வில்லனாகவும் தெரிவார்களுங்க. நீங்க பாசிட்டிவான நபரா என்பதை நம்ப வேண்டுங்க. பலர் நமக்கு அதெல்லாம் சரியே வராது என்று தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடுவாங்க. பிரபஞ்சம் கொடுப்பதை ஏற்க மறுப்பவர்கள் அந்த வாய்ப்பை பெற பல வருடங்கள் காத்திருக்க வேண்டுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்க மனதை கட்டுப்படுத்த வேண்டுங்க. சில விஷயங்கள்ல உங்களால் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. மைண்ட் கண்ட்ரோல் இல்லாம சில இடங்கள்ல தடுமாறுறீங்க. தேவையற்ற சகவாசங்களை தவிர்க்க வேண்டுங்க. தேவையற்ற நபர்களுடன் பழகுவதால் பலவிதமான பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்க எதுல கவனத்தை செலுத்துகிறீர்களோ அதுல உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. கிரகநிலை மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு லைஃப் டைம் ஃபார்முலா இருக்கணுங்க. உங்களை வில்லனா பாக்குறவங்களை பார்த்து கோபப்படுறதை விட உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க கிட்ட பழகிறது நல்லதுங்க. நிதானம் மற்றும் பொறுமை உங்களுக்கு ரொம்பவும் தேவைப்படுதுங்க. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாங்க. முன்பின் தெரியாத நபர்களை நம்பி அதிக முதலீடுகள் செய்ய வேண்டாங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் அப்படிங்கிறத பொறுப்போட பொறுமையோட புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. தற்போதைய கிரக நிலைப்படி கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மம் ராசிக்கு மாறறாருங்க. சுக்கிர பகவான் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்கு வராருங்க. கன்னி ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மீன ராசியில சனி வக்ரமா இருக்காருங்க. கும்பம் ராசியில ராகு பகவான் இருக்காருங்க. விருச்சிகம் ராசிக்கு லாபத்தை தந்தாலும் அலைச்சல் அதிகமா இருக்குங்க. இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால மனத்தெளிவு ஏற்படுங்க. பாதைகள் தெளிவாக தெரியுங்க. சுற்றி இருக்கிறவர்களின் உண்மையான முகங்கள் தெரிய வருங்க இந்த காலகட்டத்துல. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க. காரியத்தடை காணாம போக போகுதுங்க. எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றியடைய போறீங்க.
பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது.
விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 30 வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே, என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாரும் மனசுலயும் இருக்குங்க. நிச்சயமா உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. திருமணம் ஆயிருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்ல, 4-5 வருஷம் ஆச்சு, பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்களுடைய மாணவர்களின் கல்வியில இருந்த கவலையெல்லாம் குறைய போகுதுங்க. உங்களுடைய குழந்தைங்க கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறாங்க. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுதுங்க. உங்க குடும்பத்துல வந்த மனக்கசப்புகள் மறைந்து சந்தோஷம் ஏற்பட போகுதுங்க. பெற்றோரின் வாழ்வுல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. புதிய வீடு, நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்க குடும்பத்துல இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி இனி வரக்கூடிய காலங்கள்ல சிறப்பா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல சிறப்பா இருக்க போகுதுங்க.
அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணப்புழக்கம் சரியா இருக்க போகுதுங்க. ஆனா சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய வேண்டிய காலநிலை ஏற்பட போகுதுங்க. தூங்கும் போது கவனமா இருந்துக்கோணுங்க. பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோணுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. அப்படி ஜாமீன் கையெழுத்து போட்டா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீர போகுதுங்க. சிலர் கடன் வாங்கி உடனே திருப்பி கொடுத்து விடுவீங்க. மனசுல தேவையில்லாத பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல மனக்குழப்பம் காணாம போக போகுதுங்க. இந்த மாதம் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க. பெரியோர்களின் ஆதரவால நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு தெரியுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, வடமேற்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.